TET paper one படிப்பவர்களுக்கான பதிவு இது. நான்காம் வகுப்பில் இருக்கிற E V S தொடர்பான செய்திகள் தான் பார்க்க போகிறோம். Science, social ரெண்டுமே இதில் இடம்பெறும். செகண்ட் ஸ்டாண்டர்டில் செகண்ட் ஸ்டாண்டர்டில் போட்டிருக்கும்போது ஒரு ஒன்று தவறாக போட்டுட்டேன். கூடு கட்ட தெரியாத பறவை வந்து குயில், குருவி கிடையாது. நான் குயில்னு தான் படிச்சிருக்கேன், ஆனால் குருவினே மைண்டில் நின்றுருக்கு. தவறு நடக்கிறது இயல்பு. தவறை சுட்டி காட்டின அனைவருக்குமே என்னோட நன்றி. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறதை விட இங்கே பாருமா தப்பாக போட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எனக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க தான் எனக்கு நல்லது செய்கிறாங்க. நெய்தல் நிலம் தொடர்பான தகவல் பார்க்கலாம். நெய்தல் நிலத்தோட நிப்பாட்டியிருப்பேன் போன தடவை. லாஸ்ட்டு இந்த பார்ட் ஒனில் பார்த்தீங்கன்னா கல்லணையோட நீளம், உயரம், அகலம் கொடுத்துருப்பேன். ஆயிரத்தி எண்பது வந்து நீளம், உயரம் வந்து ஜீரோ எடுத்துகிட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை தொடர்ந்து இது படிங்க. நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், தமிழும் படிச்சிருங்க. நீங்கள் paper one தான் படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஏ டு இசட் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஆசிரியருக்கு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூட அதையும் நீங்கள் படித்து வச்சுருக்கணும். question எப்படி வேணால் கேட்பாங்க. question வந்து கேட்குறவங்க நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சி கேட்டாங்கன்னா நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. இல்லை கொஞ்சம் சோதித்து பார்க்கலாமே அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அவங்க எப்படி question கேட்பாங்கங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் தான் இருக்குது, பழைய கொஷின்ஸ் பேப்பர். எல்லா பழைய கொஷின்ஸ் பேப்பரையும் கலெக்ட் பண்ணி படிங்க, புக்கை படிங்க. இது ரெண்டு தான் உங்களுக்கு சோர்ஸு, வேறு எதுவுமே கிடையாது. நான் question தரேன், இதை விட அதிகமாக question தரேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் டூப்பு. அவங்க என்ன question கேட்டிருக்காங்க, அவங்களோட மென்டாலிட்டி என்னன்னு தெரியும்னா நீங்கள் பழைய question பேப்பர் தான் பார்க்கணும். ஓகேவா? தொடர்ந்து படிங்க. நெய்தல் நிலத்தின் கடவுள் வந்து வருணன். நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த பகுதி தானே, அது வந்து மலைன்னு நினச்சிக்கோங்க, மழை பெய்கிற இடம். வருணன் வந்து மலைக்கடவுள். பரதர் மக்கள் வந்து பரதவர். தொழில் வந்து மீன் பிடிக்கிறது. மரம் வந்து புன்னை மரம். புன்னை மரம் தான் வந்து நெய்தல் நிலத்தோட மரம். மலர் வந்து செங்காந்தல் மலர். செங்காந்தல் தான் வந்து தமிழ்நாட்டோட மாநில மலர். விலங்கு மீன். கடலில் என்ன இருக்கும்? மீன் தானே இருக்கும். அதனால் நெய்தலுக்கு மீன். பறவை வந்து கடல் காகம், அதில் கடல் வந்துடுச்சு. இசைக்கருவி வந்து விளரி யாழ். நெய்தல் நிலக்கு தான் யாழோட பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வருது. நெய்தல் நில யாழ் வந்து விளரி யாழ். டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அதை நல்லாவே படிச்சுக்கணும். நெய்தல் நில மக்கள் மற்றும் தொழில்கள். சேர்ப்பன் அப்படின்னா கடல் உணவு வணிகர். கடலில் சாப்பாடு கொடுக்குறவங்க தான் வந்து சேர்ப்பன், அதாவது உணவு வணிகர். புலம்பன் அப்படின்னா தென்னை தொழில் செய்பவர். ஏன் தென்னை தொழில் வருது அப்படின்னா ஒவ்வொரு நிலத்தில் வளர்கிற ஒரே மரம் வந்து தென்னை மரம் அப்படின்னு போன பதிவில் கொடுத்துருப்பாங்க. அதனால் நெய்தல் நிலத்தில் தென்னை தொழில் செய்கிறவங்க தான் வந்து புலம்பன். தென்னை தென்னை விற்கிறவங்க புலம்புவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பரதவர், கடல் போர் வீரர் வணிகர். கடல் போர் செய்கிறவங்க தான் வந்து பரதவர், வணிகமும் செய்வாங்க. நுழையர் அப்படின்னா மீன் தொழில் செய்பவர். நுழையர் அப்படின்னா மீன் தொழில் செய்பவர். அளவர்னா உப்பள தொழில் செய்கிறவங்க. அளவர் உப்பள தொழில். உப்பு அளந்து அந்த உப்பில் வர லாவே தான் அளவர்லேயும் வருது. அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவர் உப்பள தொழில் செய்பவர்.
நெய்தல் நில மண். நெய்தல் நில மண் வந்து உவர் மண். உவர் மண்ணில் வளர்றது தான் தென்னை மரம். தென்னை தொழில் செய்கிறவங்க புலம்புவாங்க. உலகின் மிக நீளமான இரண்டாவது கடற்கரை எது? மெரினா கடற்கரை. உலகத்திலேயே ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறது தான் வந்து மெரினா கடற்கரை. முதல் இடம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் உள்ள ஃப்ளோரிடா கடற்கரை தான் வந்து முதல் இடத்துல இருக்குது. மெரினா கடற்கரையோட நீளம் வந்து பதிமூணு கிலோமீட்டர். மெரினா கடற்கரையின் நீளம் பதிமூணு கிலோமீட்டர். உலகின் நீளமான கடற்கரை அமெரிக்காவில் உள்ள புளோரிடாவில் உள்ள மியாமிங்கிற கடற்கரை. பாலை நில கருப்பொருள் பார்க்கலாம். மணலும் மணல் சார்ந்த இடம்தான் வந்து பாலை நிலம். இதோட கடவுள் வந்து கொற்றவை. மக்கள் எயினர் எயிற்றியர். இவங்களோட தொழில் என்னவா இருக்கும்? ஆணிரை கவர்தல். இதோட மரம் வந்து உளிஞை மரம். பாலை நில மலர் கள்ளி இலுப்பை. பாலை நில விலங்கு புலி யானை. இதோட பறவை வந்து கழுகு. பாலை நில பறவை கழுகு. அடுத்து பாலை நிலத்தோட இசை கேட்பாங்க. பாலை இசை வந்து பாலை யாழ். விளரியாழ் வந்து நெய்தலுக்கு வர்றது. மறவர் என்று அழைக்கப்படுபவர் மாபெரும் போர் வீரர் தான் வந்து மறவர். வேட்டையாடுறவங்கள தான் மறவர்னு சொல்லுவோம். எயினர்னா பாலை நிலத்தோட வீரரை தான் வந்து எயினர்னு சொல்கிறோம். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்புக்கு கீழே இருக்கிறது டவுன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. டவுன்ஷிப் எங்கே இருக்குது அப்படின்னா கீழே இருக்குது, நகரியம்னு சொல்லுவாங்க. டவுன்ஷிப்னா என்னன்னு கேட்கலாம், இல்லை டவுன்ஷிப்புக்கு எடுத்துக்காட்டு கொடு அப்படின்னு கேட்கலாம். கண்டோமெண்ட்னா என்னென்னா இராணுவ கட்டுப்பாட்டு வாரியம். இது உள்ளாட்சி அமைப்புக்கு கீழே வர்றது. இது எல்லாமே க க இராணுவ கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா குன்னூர் பரங்கிமலை. நகராட்சி நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் எது எது அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி. கிராமப்புறத்தில் அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி. இந்தியாவில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது எப்போன்னா பல்வந்த்ராய் மேத்தா குழுவில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்தது. இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை எழுபத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அசோக் மேத்தா தான் அதை கொண்டு வந்தார். அசோக் மேத்தா எழுபத்தெட்டு ரெண்டடுக்கு பஞ்சாயத்து முறை. மூன்றுனா பல்வந்த் மேத்தராய் குழு. நகராட்சியோட தலைவர் யார்? மாநகராட்சியோட தலைவர் மேயர். மாநகராட்சியின் தலைவர் மேயர். இப்போ இருக்கிற மேயரோட பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். மாநகராட்சி தந்தை என அழைக்கப்படுபவர் மேயரை தான் வந்து மாநகராட்சியின் தந்தைன்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சியின் எண்ணிக்கை இருபத்தி ஒரு மாநகராட்சிகள் இருக்குது. இது ஒரு டூ த்ரீ டைம்ஸ் சொல்லி பார்த்தீங்கனாலே தெரியும். சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு, வேலூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், திண்டுக்கல், ஓசூர், நாகர்கோவில். ஆவடியும் வந்து நகராட்சி தான். தாம்பரம், காஞ்சிபுரம், கரூர், கும்பகோணம், கடலூர், சிவகாசி இது எல்லாமே வந்து மாநகராட்சிகள். ஆவடியும் மாநகராட்சி, தாம்பரமும் மாநகராட்சி. மாநகராட்சி, நகராட்சி இதுக்கு அடுத்து இருக்கிற அமைப்பை என்னன்னு சொல்கிறோம்? பேரூராட்சின்னு சொல்கிறோம். கெட்டு போகாத ஒரே உணவு தேன். சமைக்கும் முறைகள் மூணு இருக்குது. ஈரமான வெப்ப முறைனா இட்லி அதெல்லாம், உலர் வெப்ப முறைனா ட்ரை ரோஸ்டடு, கலப்பு முறைனா ரெண்டும் சேர்த்தும் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. மண்பானையில் சமைப்பதால் உணவு சூடாகவும் செரித்தல் இனிதாகவும் உணவு விரைவில் கெட்டுப்போகாமலும் பாதுகாக்கப்படுகிறது. சூரிய ஒளியை பயன்படுத்தி உணவு சமைக்கிற சாதனத்தோட பேர் தான் வந்து சூரிய சமையல் கலன். உலக உலகத்தில் உற்பத்தி ஆகிற மொத்த உணவில் எத்தனை பங்கு வீணடிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணில் ஒரு பங்கு வீணடிக்கப்படுகிறது. அந்த மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் கோடி டன். உலக பட்டினியால் வாடுவோர் தினம் கேட்டிருக்காங்க. மே இருபத்தி எட்டு, மாத கடைசியில் பட்டினியாக இருப்போம், மேன்னு கத்துவோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மே இருபத்தெட்டு. அடுத்து மனித உடலின் நிறை எத்தனை சதவீதம் நீர் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மனித உடலில் வந்து எழுபத்தைந்து சதவீத நீர் தான் இருக்குது. நீரின் திடநிலை வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸுக்கு கீழே குறையும் போது என்னவா மாறும்? பனிக்கட்டியாக உருவாகும். இதை தான் என்னென்னு சொல்கிறோம், உறைதல்னு சொல்கிறோம். நூற்றி எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, மூச்சு விடுவதால் நாள் ஒன்றுக்கு நம்ம உடல் வந்து நீரை இழக்குது. அந்த நாள் ஒன்றுக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு குவளை. என்ன ஒரு குவளைன்னு கேட்காதீங்க, ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் இதான் போட்டிருக்கு. ஒரு குவளை அளவுக்கு நீரை இழக்கும். அப்படியே கொஷினாக கேட்பாங்க, ஆன்சர் பண்ணிடுங்க. ஒரு குவளை அளவுக்கு மூச்சு விடுறதுனால நாம் ஒரு நாளைக்கு நீரை இழக்கிறோம். உடலில் இருக்கிற நீர் மாதிரியே மூளையிலையும் நீர் இருக்குது. மூளையில் நீரின் அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. செவன்ட்டி த்ரீ. உடலில் செவன்ட்டி ஃபைவ், மூளையிலன்னு கேட்டால் செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் நீர் இருக்குது. உலக நன்னீரில் அண்டார்டிக் பகுதியில் உள்ள சதவீதம், நன்னீர் உலகத்தில் இருக்கிற சதவீதத்திலேயே எழுபது சதவீதம் வந்து அண்டார்டிக் பகுதியிலே காணப்படுது. எழுபது சதவீத உலக நன்னீர் வந்து அண்டார்டிக் பகுதியில் காணப்படுது. நீரின் மூலக்கூறு வாய்பாடு கேட்டாங்கன்னா ஹெச் டூ ஓ தான் வந்து நீரின் மூலக்கூறு வாய்பாடு. இப்போது ரெண்டாயிரம் சதுரடி கூரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு அங்குல மழை நீர் விழுது அப்படின்னா அது எத்தனை லிட்டர்? நாலாயிரத்தி எண்ணூறு லிட்டர். மழை நீரை சேகரிக்கணுங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. மழை நீர் சேகரிக்கும் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. மழைநீர் சேகரிக்கிறத கட்டாயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டாலும் தமிழ்நாடை தான் சொல்லணும். உணவு தொழிற்சாலை என அழைக்கப்படுவது இலை. தாவரங்களின் சமையலறை எதுன்னு கேட்டாலும் இலையை தான் சொல்லணும். டேஷ் என்பது சூரிய ஒளி முன்னிலையில் கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி தங்கள் உணவை தானே தயாரிக்கும் ஒரு செயல்முறை. பச்சையம் என்பது பச்சையத்தை வந்து குளோ குளோரோஃபில்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடை பயன்படுத்தி உணவு தயாரிக்கிற முறை வந்து ஒளிச்சேர்க்கை. ஓகேவா? டேஷ் என்ற நிறமே சூரிய ஒளியை எடுத்துக்கொள்ள உதவுகிறது பச்சையம். அதுதான் வந்து குளோரோஃபில். குளோரோஃபில்னா என்னென்னு கூட கேட்கலாம், இல்லை பச்சையம் கூட ஆப்ஷனில் இருக்கலாம். முட்களாக மாறியுள்ள இலைகளை உடைய கள்ளிச்செடி எவ்வாறு தனது உணவினை தயாரிக்கும்? முட்கள் தான் இருக்குது இலையில, எப்படி ச தயாரிக்கும் அப்படின்னா அதோட தண்டுகள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். அந்த தண்டுகளை வைத்து அது வந்து சாப்பாடை தயார் பண்ணிக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒன் எயிட்டி சிக்ஸ் பூக்கும் தாவரங்கள் வந்து மா, வேம்பு இதெல்லாம் வந்து பூக்கும் தாவரங்கள். பூவா தாவரங்கள் வந்து பாசிகள், பூஞ்சைகள், பெரணி இதெல்லாம் வந்து பூவா தாவரங்கள். இதிலே பச்சையம் அற்ற தாவரம், பச்சையம் உள்ள தாவரம்னு இருக்குது. பச்சையம் இருக்கிற தாவரம் என்ன செய்யும்? தானே தன்னோட உணவை தயார் பண்ணிக்கும். பச்சையம் அற்றது மற்ற இதை சார்ந்திருக்கும். அதுதான் வந்து பச்சையமற்ற தாவரங்கள். பூவா தாவரங்கள் எதன் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன அப்படின்னு கேட்பாங்க. ஸ்போம்கள் மூலம். பூவா தாவரம் இனப்பெருக்கம் செய்வது ஸ்போம்கள் மூலம். நான் சொன்னேன் இல்லையா, தற்சார்பு உயிரி அப்படின்னா தானே உணவை தயாரிச்சுக்கும். அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க? ஆட்டோட்ரோப்கள்னு சொல்கிறாங்க. ஆட்டோட்ரோப்கள்னால் தற்சார்பு உயிரினங்கள். ஹேண்டிட்ரோட்ரோப்கள் அப்படின்னா பிற சார்பு உயிரினங்கள்.
ஹான்டிட்டோட்ரோப்கள்னால் பிற சார்பு உயிரினங்கள். எடுத்துக்காட்டு காளான், ரொட்டி காளான். இதெல்லாம் வந்து பச்சையாகவே இருக்காது. மேக்சிமம் பச்சையாக இருக்குது எல்லாமே உணவை தானே தயார் பண்ணிக்கும். மலரானது மொட்டாக இருக்கும்போது அதனை பாதுகாக்கும் வெளிப்புற அடுக்கை என்னன்னு சொல்கிறோம்? புள்ளி வட்டம்னு சொல்கிறோம். செம்பருத்தியில் அடியில் இருக்கும் பாருங்கள், பூத்த பிறகு அடியில் இருக்கும், பூக்கிறதுக்கு முன்னாடி அதுதான் மூடி இருக்கும், அதுதான் வந்து புள்ளி வட்டம். அல்லி வட்டத்தின் முக்கிய பணி என்ன? மலரின் பிரகாசமான நிறமுடைய பகுதி தான் வந்து அல்லி வட்டம். அதோட பணி வந்து தேனீக்கள் அல்லது வண்ணத்து பூச்சிகளை ஈர்ப்பது தான் அதோட வேலை. மலரின் ஆண்பாகம் என அழைக்கப்படுவது மகரந்தத்தாள் வட்டம். ஆண்பாகம், மகரந்தத்தாள் வட்டம் எல்லா இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப முக்கியமானது. ஒன்று ஒன்றுத்தையும் நீங்கள் எழுதி படிக்கணும், அப்போ தான் மனசில் பதியும். மலரின் பெண்பாகம் என அழைக்கப்படுவது சூலகம். இந்த சூலகம் தான் மகரந்த துகள்களுடன் இணைந்து கனியாக மாறுது. உலகின் மிகப்பெரிய மலர் இந்தோனேஷியாவின் மலைக்காடுகளில் காணப்படும் ரஃப்லேஷியா. இந்த ரஃப்லேஷியா எங்கே காணப்படுதுன்னு கேட்கலாம். உலகின் மிகப்பெரிய மலர் எதுன்னு கூட கேட்கலாம். நான்கு பருவ காலங்கள்: வசந்த காலம், கோடை காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம். அடுத்து குளிர்காலத்தில் மலரும் மலர்கள் டிசம்பர் செங்காந்தல், சம்மங்கி. கோடைக்கால மலர்கள் மல்லிகை, சூரியகாந்தி, ரோஜா. இலையுதிர் காலத்தில் மலர்றது டாலியா, குங்குமப்பூ, மணிப்பூ, டியூலிப். அனைத்து பருவங்கள்லையும் மலர்றது எது அப்படின்னு கேட்டால் கனகாம்பரம். எந்த வகை தாவரத்தின் மகரந்தத்தூள் இயற்கையாகவே ஒவ்வாமை கொண்டது? தொடாமல் இருக்கிறது நல்லது. எதோடது அப்படின்னா பார்த்தீனியம் எனப்படும் களைச்செடி. இது இரநூறு வரைக்கும் வந்துருச்சு, அதனால் ஒன் டூன்னு ஸ்டார்ட் பண்ணுறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. பூமியில் அதிக நாள் வாழும் உயிரினம் மரங்கள். மூங்கில் மரம் ஒரு நாளில் வளரக்கூடிய அளவு தொண்ணூறு சென்டிமீட்டர். மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகன் இருக்கார்ல, அவர் வாழ்ந்தது பழனிமலை. பேகன் பழனி திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்க பழனிமலையில் பேகன் வாழ்ந்தார். பாரி எங்கே வாழ்ந்தார்? சிவகங்கையில் வாழ்ந்தார். பாரி பரம்பு மலை அது எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கையில் இருக்குது. தமிழ்நாடு மாவட்டம் சிவகங்கை தொடங்கி கேரளாக்குள்ளே இருக்குது. அரிய வகை நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்த அதியமான் வாழ்ந்தது தகடூர், தருமபுரி மாவட்டம் தகடூர். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஆட்சி செய்தவர் தான் வல்வில் ஓரி. கொல்லிமலை வல்வில் ஓரி எதுக்கு சேர்த்து சொல்கிறேன்னா இது பொறுத்துகையில் கொடுப்பாங்க. பேகன் பழனி, பாரி சிவகங்கை, அதியமான் தருமபுரி, வல்வில் ஓரி கொல்லிமலை. வல்வில் ஓரி என்பதன் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த வில்லாளன். ஆய் என்ற குறுநில மன்னன் ஆட்சி செய்த பகுதி மதுரையில் போயிட்டு பொதிகை மலையில் ஏறி எல்லாரும் ஹாய்ன்னு சொல்லுங்கள். மதுரை பொதிகை மலையில் தான் வந்து ஆட்சி செய்தார் ஆய் அண்டிரன். நாகம் தந்த ஒளி பொருந்திய நீல நிற ஆடையை சிவபெருமானுக்கு வழங்கியவர் யாரு? ஆய். நெடுமுடிக்காரி ஆட்சி செய்த பகுதி திருக்கோவிலூரில் உள்ள தொண்டை மண்டலம். சேர அரசரின் ஆட்சிக்குட்பட்ட தொட்டிமலை பகுதியை ஆட்சி செய்தவர் தான் வந்து நல்லி. கைவினை கலைஞர்களை பெருமைப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. கைவினை கலைஞர்களுக்கு பரிசு கொடுத்தது வல்வில் ஓரி. தமிழ்நாடு இந்தியாவின் எந்த பகுதியில் உள்ளது? மிக மிக முக்கியமான கேள்வி. தமிழ்நாடு இந்தியா மேப்பில் தமிழ்நாடு எங்கே இருக்குது? தென் பகுதியில் இருக்குது. இந்தியாவின் எத்தனையாவது பெரிய மாநிலம் தமிழ்நாடு? பத்தாவது பிளேஸ். எல்லாத்துலேயும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு சொன்னால் கூட நம்ம வந்து பெரிய மாநிலம் எத்தனாவது பெரிய மாநிலம்? பத்தாவது பெரிய மாநிலம். டென்த்து தான் படிக்கிறோம் நம்ம நினச்சிக்கோங்க. தமிழ்நாடு டென்த்து பிளேஸில் இருக்குது. தமிழ்நாட்டின் வடக்கில் ஆந்திரா, வடமேற்கில் கர்நாடகா இருக்குது. மேப் வச்சு படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டின் வடக்கில் ஆந்திரா, வடமேற்கில் கர்நாடகா இருக்குது. தெற்கில் இந்திய பெருங்கடல். தமிழ்நாட்டின் மேற்கில் கேரளா இருக்குது. தமிழ்நாட்டின் கிழக்கில் வங்காள விரிகுடா இருக்குது. தமிழ்நாட்டின் வட எல்லையில் சென்னைக்கு அருகில் அமைந்துள்ள ஏரியோட பேர் என்ன? பழவேற்காடு ஏரி. வட எல்லையில் சென்னைக்கு அருகில் பழவேற்காடு ஏரி. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மாவட்டங்கள் மொத்தம் முப்பத்தெட்டு. லாஸ்ட்டாக பிரித்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரித்தாங்க. ஆறு மாவட்டங்கள்: தென்காசி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை. தென்காசி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை. தெலுங்கு மொழி பேசும் மக்கள் வாழும் பகுதியை ஆந்திரா பிரதேசமாக பிரித்தாங்க. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். அதே மாதிரியே கேரளா மைசூரும் பிரிக்கப்பட்டது எப்போன்னா ஐம்பத்தி ஆறில். தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்புகள் கேட்குறாங்க. இயற்கை அமைப்புகள் வேறு, காலநிலைகள் வேறு. மலைகள், பீடபூமி, சமவெளி, கடற்கரை, இதனால தான் வந்து இயற்கை அமைப்பு தமிழ்நாட்டோடது. மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணையும் இணையிற ஒரே மாநிலம் வந்து தமிழ்நாட்டில் தான் இணைதான். சாரி, மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலை ரெண்டுத்துமே இருக்கிற மாநிலம் வந்து தமிழ்நாடு. இணையிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீலகிரியில் இணையுது. மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலை ரெண்டும் சந்திக்கும் இடம் நீலகிரி. நீலகிரி மலையில் உள்ள உயரமான சிகரம் தான் வந்து தொட்டபெட்டா. இது மிகப்பெரிய சிகரமாக இருக்குது, அதாவது தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சிகரம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் மற்றும் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் இது ரெண்டுமே அமைந்திருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள பீடபூமிகள் மூன்று: பாராமஹால் பீடபூமி, கோயம்புத்தூர் பீடபூமி, மதுரை பீடபூமி. மதுரையில் வாழ்ந்த குறுநில மன்னர் வள்ளல் யார்? ஆய். அவர் பொதிகை மலையில் ஏறி ஆய்ன்னு சொல்லுவார். வட சமவெளியை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணிக்கோங்க. வடக்கு சமவெளியை உருவாக்கும் ஆறுகள் பாலாறு, செய்யாறு, தென்பெண்ணை ஆறு, வெள்ளாறு. இதெல்லாம் வந்து வடக்கு சமவெளியை உருவாக்குது. மத்திய ஆற்று சமவெளியை உருவாக்கும் ஆறுகள் காவிரி, அதன் கிளை ஆறுகள் தான் வந்து மத்திய ஆற்று சமவெளியை உருவாக்குது. அடுத்து தெற்கு சமவெளியை உருவாக்கும் ஆறுகள் வைகை மற்றும் தாமிரபரணி. தெற்க தாமிரபரணி, வைகை. பாலாற்றின் ஒரு கிளையாறு தான் வந்து செய்யாறு. செய்யாறு எங்கே பாயுதுன்னு கூட கேட்கலாம். திருவண்ணாமலையில் பாயிறது தான் வந்து செய்யாறு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாயுமாறு செய்யாறு. தெற்கு சமவெளியை உருவாக்குறது வைகை மற்றும் தாமிரபரணி. மத்திய சமவெளி மத்திய சமவெளியை காவிரி மற்றும் அதன் கிளையாறுகள் உருவாக்குகிறது. அதே மாதிரி சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கடற்கரை சமவெளி என்னன்னு சொல்கிறோம்? சோழ மண்டல கடற்கரை சமவெளி. இந்தியாவிலேயே மூன்றாவது நீளமான கடற்கரை பகுதியை கொண்டது வந்து தமிழகம்தான். தமிழ்நாட்டில் கடற்கரை பகுதிகள் அமைந்த மாவட்டம் வந்து பதினாலு மாவட்டத்தில் பீச் இருக்குது. பதினாலு மாவட்டத்தில் போனால் நம்ம கடற்கரையை பார்க்கலாம். மொத்தம் பதினாலு மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது கடற்கரையோட. இந்தியாவில் முதல் கடற்கரை பாலம் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற பாம்பன் பாலம். எந்த வருஷம் கட்டினாங்கன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்டது.
தமிழ்நாட்டில் ஏறத்தாழ எத்தனை அருவிகள் இருக்குது? இருபத்தேழு அருவிகள் உள்ளது. இந்தியாவில் உள்ள ஆறாவது உயரமான அருவி தான் வந்து தலையாறு அருவி. தலையாறு அருவி வந்து ஆறாவது பிளேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டம் தேவதானம்பட்டியில் இருக்குது. இது பேரருவி, ஐந்தருவி, புலி அருவி என ஒன்பது அருவிகள் வந்து இதில் அமைஞ்சிருக்கான். குற்றாலம் தென்காசியில் இருக்குது. தென்காசி குற்றாலம் தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கு. இதில் என்னென்ன அருவிகள் இருக்குன்னா பேரருவி, ஐந்தருவி, புலி அருவின்னு ஒன்பது அருவிகள் இருக்குது. சுருளி அருவி அமைந்துள்ள மாவட்டம் தேனி. தேனியில் சுருளி அருவி இருக்குது. வட்டப்பாறை அருகே அமைந்துள்ள மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் வட்டப்பாறை. இந்த வட்டப்பாறை கன்னியாகுமரியில் தான் வந்து இயற்கை குளியல்கள் நடத்தப்படுது. இயற்கை குளியல்கள் எங்கே நடக்குதுன்னா கன்னியாகுமரி மாவட்டம் வட்டப்பாறை அருவியில். ஒகேனக்கல் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா தருமபுரி மாவட்டம். ஒகேனக்கல் காவிரி ஆற்றின் மேலே அமைந்திருக்கு தருமபுரி மாவட்டத்தில். குளிர்காலம் ஜனவரி பிப்ரவரி, கோடை காலம் மார்ச் டு மே, தென்மேற்கு பருவக்காற்று காலம் ஜூன் டு செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் டு டிசம்பரில் வர்றது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மே மாதத்தில் மிக அதிக அளவில் வெப்பம் பதிவான இடம் எங்கே அப்படின்னா திருத்தணியில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு ரெண்டாயிரத்தி மூணில். மரங்களோட உச்சியில் கிளைகள் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு சூரியன் ஒளியே வந்து கீழே படாத மாதிரி ஒரு காடு இருக்குது அப்படின்னா அதை வந்து என்ன காடுன்னு சொல்லுவோம் அப்படின்னா அதோட பேர் விதானம். இருட்டு, கும் காடு, கருப்பு காடு அப்படின்லாம் ஆப்ஷன் கொடுத்துருந்தா போடக்கூடாது. மரங்களோட கிளைகள் பிணைஞ்சு இருட்டாகவே இருந்ததுன்னா அதோட பேர் வந்து விதானம். மிகவும் அடர்த்தியான காடுகள் எது எது அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தென்காசி, ஈரோடு இங்கெல்லாம் வந்து அடர்த்தியான காடுகள் இருக்குது. மிதமான அடர்த்தி கொண்ட காடுகள் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, நீலகிரி. திறந்த வெளி காடுகள் எங்கே அப்படின்னா சேலம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, தருமபுரி இங்கெல்லாம் வந்து திறந்த வெளி காடுகள் காணப்படுது. எவர்கிரீன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எப்போதுமே பசுமையானதுன்னு அர்த்தம். பசுமை மாறா காடுகள் அமைந்துள்ள மாவட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க.
திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர். நான் இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் கொடுப்பேன், அதை நீங்கள் தான் மனசில் பதிய வைக்கணும். ரிப்பீட் பண்ணி படிங்க. இன்றைக்கி நான் சொல்கிறத நாளைக்கு காலையில் கூட திரும்ப படிங்க. ஆண்டு முழுவதும் ஈரப்பதத்தில் இருக்கக்கூடிய நிலம் சதுப்பு நிலம் எனப்படும். இது எளிதாக நீர் வடியும் தாழ்வான நிலப்பகுதியை தான் வந்து சதுப்பு நிலம்னு சொல்கிறோம். அலையாத்தி காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. சதுப்பு நில காடுகள் மாங்குரோவ் காடுகள்னு அழைக்கப்படுது. மாங்குரோவ் காடுகள் அமைந்திருக்கிற இடம் எங்கே அப்படின்னா சிதம்பரத்திற்கு அருகே உள்ள பிச்சாவரம். இந்தியாவின் மிக நீண்ட தேசிய நெடுஞ்சாலை ஸ்ரீநகர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் தான் வந்து இந்தியாவின் மிக நீண்ட என்ஹெச். தங்க நாற்கர சாலை இந்தியாவின் நான்கு முக்கிய நகரங்களை இணைக்குது. சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா. சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தான்னு படிச்சுக்கோங்க. தங்க நாற்கர சாலை. ஒரு மாநிலத்தின் முக்கிய நகரங்களை இணைப்பது மாநில நெடுஞ்சாலை. ஒரு மாநிலத்தின் முக்கிய நகரங்களை இணைக்கிறது தான் வந்து மாநில நெடுஞ்சாலைகள்.
ஆற்காட்டிலிருந்து விழுப்புரம் வரை செல்லும் சாலை மாநில நெடுஞ்சாலை. மாவட்ட சாலைகளை ரெண்டாக பிரிக்கிறாங்க, முக்கிய சாலை மற்றும் பிற மாவட்ட சாலை. மும்பைக்கும் தானேக்கும் இடையே அமைக்கப்பட்ட முதல் இருப்பு பாதை தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. இந்தியாவின் இரண்டாவது மிக பழமையான மற்றும் தமிழ்நாட்டின் மிக பழமையான ரயில் நிலையம் ராயபுரம் ரயில் நிலையம். இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் கட்டப்பட்டுச்சு. இந்தியாவின் நவீன முதல் விரைவு போக்குவரத்து அமைப்பு எங்கே தொடங்குச்சு அப்படின்னா கல்கத்தா மெட்ரோ அமைப்பு.
சென்னை மெட்ரோ அமைப்பு தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து சென்னை மெட்ரோ தொடங்கப்பட்டுச்சு. இந்தியாவின் ரயில் போக்குவரத்து தான் வந்து உலகிலேயே நான்காவது மிகப்பெரிய போக்குவரத்து. இந்தியாவிலேயே நீராவி மூலம் இயக்கப்படும் ஒரே ரயில் போக்குவரத்து வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்குது. டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயில் தான். இது உலக பாரம்பரிய தலமாக இருக்குது. இந்தியாவில் உள்ள பெரிய துறைமுகங்கள் எத்தனைன்னு கேட்பாங்க, பதிமூணு இருக்குது. இந்தியாவில் உள்ள பெரிய துறைமுகங்கள் எண்ணிக்கை பதிமூணு. அதில் மூணு தமிழ்நாட்டிலே இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கும் பெரிய துறைமுகங்கள் மொத்தம் மூணு. சரி, இதோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். பேலன்ஸை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நாளைக்கு பேலன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் புக்கு இல்லாதவங்க நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வச்சு படிங்க. புக்கு இருக்கிறவங்க படிச்சுட்டு இதை ரிவைஸ் பண்ணுங்கள். ஏதாவது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கலாம். விடாமல் படிங்க. யாராவது படிக்கிறவங்களுக்கு உங்களோட நீங்கள் படித்ததை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்கள படிக்க வைங்க. ஏன்னா டீச்சர்ஸை படின்னு சொல்ல யாருமே கிடையாது. நாமளே தான் நம்மளை படின்னு சொல்லிக்கணும். ஏன்னா படிக்காட்டி நம்ம டீச்சர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் டீச்சரை படிக்க சொல்ல யாரும் இல்லை. படிங்க. நீங்கள் போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து நான் சொன்ன ஒரு question உங்கள் மைண்டுக்கு ஞாபகம் வந்து நீங்கள் எழுதுனீங்கன்னா அதை விட மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு வேறு எதுவும் இல்லை. விடாமல் படிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.